ஏன்னா இந்த புக்கை நான் முடிக்கிறதுக்கு எனக்கு 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷத்தில் இவ்வளோ விஷயங்களை என்னால் இவ்வளோ தெளிவாக கொடுத்ததே பெரிய விஷயம். ஸோ மாந்திரிகத்தை இந்த அளவுக்கு இது வரைக்கும் யாரும் தெளிவாக கொடுத்தது கிடையாது. இப்போவும் மொத மொத கொடுத்துருக்கோம் இந்த விஷயத்த. இந்த புக்கில் இல்லாத உயர்நிலை ரகசியங்கள் இப்போ எடுக்க போகிறோம். இது வரைக்கும் எடுத்தது எல்லாமே அடிப்படை பாடங்கள் தான். இது வரைக்கும் நீங்கள் எடுத்த எல்லா விஷயங்களுமே அடிப்படையான விஷயங்கள் மட்டும்தான். இப்போ எடுக்க போகிறது எல்லாமே உயர்நிலை ரகசியம். இது வரைக்கும் புக்கில் இல்லாத சப்ஜெக்ட் எல்லாமே. நீங்கள் இது வரைக்கும் புக்கில் மந்திரங்கள் படிச்சிருக்கலாம், எந்திரங்கள் பார்த்துருக்கலாம், பூஜை பண்ணிருக்கலாம். எல்லாத்துக்குமே பிரயோகம் எதுலையுமே கிடையாது. மொத மொத நான் மட்டும் தான் பிரயோகம் இப்போ கொடுக்குறேன். இந்த புக்கு தமிழ்நாட்டில் வேறு எங்கேயும் கிடைக்காது. இதில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்தும் என் பேரை சொல்லும். கிட்டத்தட்ட 1008 முறை மந்திரம் சொன்னாதான் உங்களுக்கு எந்த மந்திரமாக இருந்தாலும் சித்தியாகும். ஆனால் இப்போ நான் கொடுக்க போகிற சில ரகசியங்கள் எல்லாமே 108 முறை சொன்னால் மட்டும் போதும். நீங்கள் எந்த மந்திரமாக இருந்தாலும் சரி, அது 108 முறை சொன்னால் மட்டும் போதும். இது எந்த புக்லையுமே கிடையாது. மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், இந்த புக்கில் பார்த்தேன் அந்த புக்கில் பார்த்தேங்கிற எந்த விஷயமும் இந்த புக்கில் இருக்காது. இது முழுக்க முழுக்க இதுக்கு நான் தான். இந்த மாதிரி ஒரு மாந்திரிக பயிற்சியும் சரி, இந்த மாதிரி ஒரு மாந்திரிக புக்கும் சரி, இது வரைக்கும் யாரும் எழுதுனதில்லை, யாரும் கொடுத்ததும் கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் மாந்திரிகனா என்ன அப்படிங்கிறத இந்த ஒரு புக்கில் நான் எழுதிட்டேன். மந்திரம், எந்திரம், மை, மூலிகை, மாயாஜாலம், முக்காலம் அறிதல், இது சம்மந்தமான கிட்டத்தட்ட 200 என்ன சொல்ற, ஒரு 100 வயசு பெரியவர் கூட இதை எழுத முடியாது. இந்த அளவுக்கு அனுபவமா 100 வருஷம் அவருக்கு அனுபவம் இருக்கு மாந்திரிகத்தில் அப்படின்னு சொல்றவங்களால கூட இதை எழுத முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இதை எழுதணும்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் அனுபவம் இருக்கணும். 1000 வருஷம் அனுபவம் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி ஒரு புக்கை எழுத முடியும். வேற யாரும் இந்த மாதிரி புக்கு எழுத முடியாது. நான் வந்து சேலஞ்சே பண்ணுறேன். தமிழ்நாட்டில் சரி, இங்கே எங்கேயுமே சரி, இந்த மாதிரி ஒரு புக்கு இது வரைக்கும் மாந்திரிகத்தை பற்றி யாரும் கொடுத்ததும் கிடையாது, எழுதுனதும் கிடையாது. இது புரியும், இதை படித்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு. மந்திரம்னா என்ன, அஷ்டகர்மம்னா என்ன, மூலிகைனா என்ன, மைனா என்ன, மாயாஜலம்னா என்ன, முக்காலம் அறிதல்னா என்ன அப்படிங்கிறது A to Z இதில் கொடுத்துட்டேன். இது சொன்னேன், 1000 வருஷம் அனுபவம் உள்ளவங்களா கூட இது எழுதவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இந்த புக்கை நான் வெளியிட்டிருக்கேன். இதுதான் என்னோட முதல் வெளியீடு. ஸோ அதுக்கப்புறம் மந்திரம், எந்திரம், மை, மூலிகை சம்பந்தமான ஒரு புக் வெளியிட்டிருக்கோம். இப்போ எல்லா கையிலும் இந்த புக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஐயா பேசுறாங்களா?
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் நான் இவர்கிட்ட பயிற்சியில் சேர்ந்தேன். அதுக்கு அப்புறமேல இவரை வந்து நான் பார்க்கும்போது அஷ்டகர்மத்துக்கு உண்டான தொழிலுக்கு உண்டான சக்கரத்துல எல்கைகள் எதுவுமே இல்லாம இருந்தது. ஐயா, நான் வந்து உங்ககிட்ட கேட்டேன், ஞாபகம் இருக்குங்களா? அந்த எல்கைகள் இருந்தாதானே அஷ்டகர்ம சக்கரம் வேலை செய்யும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அடுத்த தடவை புக்கு போடும்போது அதையெல்லாம் திருத்தி அவசியமாக புக்கில் கொடுக்கப்படும்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இப்போ நான் வந்து பார்த்த உடனே அந்த தவறுகள் அனைத்தும் திருத்தி மிக சரியான முறையில் கொடுத்துள்ளீர்கள். மிக மிக அழகாக இருக்கிறது. எளியவர்களும் புரிந்து கொள்ளும் வண்ணம் உள்ளது இந்த நூல். நன்றி.
இந்த.